Welcome to Mangotree Learning Hub. ஆங்கிலம் கற்று சரளமாக பேசுவதன் மூலம் மனதை மேம்படுத்துங்கள். Learning English through Tamil. தினமும் இருபது ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்வதன் மூலம் உங்களுடைய vocabulary திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள். Day thirty three. Adverbs, வினையுரிச்சொற்கள். Adverb ஒவ்வொரு தமிழ் சொற்களையும் அதற்கு இணையான ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள். சமமாக. Equally. For example, she treats all her children equally. அவள் தன் பிள்ளைகள் அனைவரையும் சமமாக நடத்துகிறாள். குறிப்பாக. Especially. For example, this area is especially dangerous at night. இந்த பகுதி இரவில் குறிப்பாக ஆபத்தானது. துல்லியமாக. Exactly. For example, the train arrived at exactly ten o'clock. ரயில் துல்லியமாக பத்து மணிக்கு வந்தது. பிரத்யேகமாக. Exclusively. For example, she writes exclusively for that magazine. அவர் பிரத்யேகமாக அந்த பத்திரிகைக்கு எழுதுகிறார். பிரபலமாக. Famously. For example, he is famously a man of few words. அவர் பிரபலமாக சில வார்த்தைகள் பேசுபவர். உறுதியாக. Firmly. For example, she held my hand firmly. அவள் என் கையை உறுதியாக பிடித்தாள். சரளமாக. Fluently. For example, he reads English fluently. அவர் ஆங்கிலத்தை சரளமாக வாசிப்பார். முன்னோக்கி. Forth. For example, they went forth to explore the new land. அவர்கள் புதிய நிலத்தை ஆராய முன்னோக்கிச் சென்றார்கள். வெறித்தனமாக. Frantically. For example, she waved her arms frantically for help. அவள் உதவிக்காக வெறித்தனமாக கைகளை அசைத்தாள். தாராளமாக. Generously. For example, she generously shared her food with us. அவள் தாராளமாக தன் உணவை எங்களுடன் பகிர்ந்து கொண்டாள். பேராசையுடன். Greedily. For example, he greedily counted his money. அவன் பேராசையுடன் தன் பணத்தை எண்ணினான்.
சிரமமாக, அரிதாக. Hardly. For example, she hardly ever leaves her house. அவள் அரிதாக தான் வீட்டை விட்டு வெளியே வருவாள். அவசரமாக. Hastily. For example, the decision was made hastily. முடிவு அவசரமாக எடுக்கப்பட்டது. பசியுடன். Hungrily. For example, the children ate their dinner hungrily. குழந்தைகள் பசியுடன் இரவு உணவை உண்டனர். பொறுமையின்றி. Impatiently. For example, he impatiently tapped his foot. அவன் பொறுமையின்றி தன் காலைத் தட்டினான். நம்ப முடியாத. Incredibly. For example, she is an incredibly talented musician. அவர் நம்ப முடியாத திறமையான இசைக்கலைஞர். அலட்சியமாக. Indifferently. For example, he shrugged his shoulders indifferently. அவர் அலட்சியமாக தோள்களை குலுக்கினார். தவிர்க்க முடியாமல். Inevitably. For example, their plans inevitably failed. அவர்களின் திட்டங்கள் தவிர்க்க முடியாமல் தோல்வியடைந்தன. எப்போதாவது. Infrequently. For example, he infrequently visits his hometown. அவர் எப்போதாவது தனது சொந்த ஊருக்குச் செல்கிறார். பாதுகாப்பற்ற. Insecurely. For example, the ladder was placed insecurely against the wall. ஏணி சுவரில் பாதுகாப்பற்ற முறையில் வைக்கப்பட்டிருந்தது. இன்று இருபது தமிழுக்கு இணையான ஆங்கில வினைச்சொற்களை கற்றுக்கொண்டீர்கள். வாக்கியங்களை அமைக்க தேவையான அடிப்படை ஆங்கிலத்தை கற்றுக் கொடுக்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கிறது. அந்த வீடியோக்களை பார்த்து இந்த இருபது வார்த்தைகளை போட்டு புதிய வாக்கியங்களை அமைத்து பயிற்சி செய்து கொள்ளுங்கள். Mango Tree Learning Hub YouTube channel ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கன் ஐ கிளிக் செய்து எனேபிள் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்து உங்க கமெண்ட்ஸ்களை பதிவிடுங்க. மீண்டும் வேறு இருபது வார்த்தைகளுடன் மற்றுமொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.